அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை செவ்வாய்க்கிழமை முருகன் பாதத்தில் இந்த ஒரு ரூபாயை வைத்து மந்திரத்தை சொல்லுங்கள், கனவிலும் நினைக்காத அளவிற்கு செல்வம் சேரும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். செவ்வாய்க்கிழமை கடன் தீர்வதற்கு உண்டான நாள். நான் எப்பொழுதும் சொல்றதுதான், செவ்வாய்க்கிழமை கடனை திருப்பி கொடுத்தீங்க, அதாவது வட்டியை கொடுக்க கூடாது. நிறைய பேர் சொல்றீங்க, செவ்வாய்க்கிழமை நான் கடன் கொடுத்து பார்த்துட்டேன், ஆனாலும் எனக்கு கடன் தீர மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்க. நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா, நீங்க கடன் கொடுக்கணும் அப்படின்னா அந்த மாதத்திற்குண்டான வட்டியை மட்டும் போய் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பலனளிக்காது. அசல்ல ஒரு பகுதியா நீங்க கொடுக்கணும். இப்போ உதாரணத்திற்கு நான் ஒருத்தர்கிட்ட ஒரு 10,000 கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, என்கிட்ட இப்போ ஒரு 1000 ரூபாய் இருக்குது. இந்த 1000 ரூபாயை நீங்க அசல்ல வச்சுக்கோங்க, மீதி 9,000 நான் சீக்கிரமாகவே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுது மட்டும்தான் உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை கடன் தீர்ப்பதற்குண்டான நாளும் மட்டும் அல்லங்க, செல்வ செழிப்பை ஏற்படுத்துவதற்கும் நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாளாகும். நான் எப்பொழுதும் சொல்றது, உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு வாங்கி கொடுங்க. எங்களால் பக்கத்தில் முருகன் கோவில்லாம் இல்லை, நாங்கள் கொஞ்சம் இன்டீரியலாக இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருவுருவ படத்திற்கு நீங்கள் இந்த செவ்வரளி பூக்களால் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடன் தீர்வதற்கு முருகன் கோவிலுக்கு துவரம்பருப்பு நீங்கள் வாங்கி கொடுப்பதோடு, நீங்கள் வீட்டில் இந்த துவரம்பருப்பு தீபம் செவ்வாய்க்கிழமை தோறும் ஏற்றி வந்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படிங்கிறது ஆசை இருக்கும். அப்போ இந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கு TNPSC எல்லாம் இப்போ எக்ஸாம் எழுதி இருக்கிற கூடியவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு இந்த துவரம்பருப்பு ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு, அதில் துவரம்பருப்பை பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த துவரம்பருப்பு தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக நீங்கள் அதையுமே ட்ரை பண்ணி பாருங்க. இது கவர்மெண்ட் வேலைக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கடன் பிரச்சனைகளையும் தீர்க்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இப்போ இந்த முருகப்பெருமானினுடைய அருள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நிறைஞ்சு இருக்குது. ஏன்னா இப்ப சமீபத்துல தான் நம்மளுக்கு ஜூலை 7ஆம் தேதி திருச்செந்தூர்ல நம்மளுக்கு குடமுழுக்கு விழா நடந்தது. இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திருப்பரங்குன்றம் அறுபடை வீடுல முதலாவது வீடாக வரக்கூடிய இந்த திருப்பரங்குன்றத்துல இன்றைய காலையில வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்தது. வாய்ப்பு இருக்கிற அனைவரும் சென்று நீங்க முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வருவது சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். நம்மளால அந்த கும்பாபிஷேகம் அன்னைக்கு போக முடியாவிட்டாலும் அடுத்து வரக்கூடிய அந்த 48 நாட்கள் ஒரு மண்டலத்துக்கு அங்க வந்து மண்டல பூஜை அப்படிங்கிறது செய்வாங்க. அப்ப அந்த 48 நாட்கள்ல உங்களுக்கு எது வசதியா இருக்குதோ அந்த நாளை தேர்வு செய்து கொண்டு முருகப்பெருமானின் ஆலயங்களுக்கு சென்று, அதாவது திருச்செந்தூர், இன்னொன்னு திருப்பரங்குன்றம், இது இரண்டிலும் இந்த இரண்டு ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. தீராத கடன் தீரும், சண்டை சச்சரவுகள் இருக்கு, தொழில் தடைகள் இருக்குது, திருமண தடைகள் இருக்குது அப்படின்னா இந்த இரண்டு ஆலயங்களுக்கும் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். பொதுவாக எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, கும்பாபிஷேகம் செய்து அடுத்து வரக்கூடிய அந்த ஒரு மண்டலத்துக்கு அந்த கோவில்ல சக்திகள் நிறைந்து இருக்கும். எப்பொழுதும் கோவில்ல சக்திகள் இருக்கும். ஆனா அந்த கும்பாபிஷேகம் பண்ணின உடனே உக்கிரமா இருக்கும். அப்ப நம்ம அந்த தெய்வத்துக்கிட்ட என்ன பிரார்த்தனையை முன் வச்சாலும் அது கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறது முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்போ நீங்க எங்கெல்லாம் இந்த முருகன் ஆலயங்கள், நான் சொல்லக்கூடிய திருப்பரங்குன்றமும் திருச்செந்தூர்ல மட்டும் இல்லைங்க, உங்க வீட்டிற்கு அருகில எந்த கோவில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் அங்க சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அந்த கடவுளின் அனுகிரகம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு நாளைய தினம் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் செய்யுங்கள், செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. செவ்வரளி பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபங்கள் நான் எப்பயும் சொல்ற மாதிரிதான், செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றுவது சால சிறந்தது. இன்னும் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா 6 அகல் விளக்குல வெறும் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு ஆறுமுக பெருமானுக்காக 6 அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னாலும் முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பரிகாரம் இந்த வழிபாடு செய்வதற்கு 1 ரூபாய் நாணயம் தேவை. அந்த 1 ரூபாய் நாணயத்தை முருகப்பெருமான் பாதத்துல வச்சிருங்க. வச்சுட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரத்தை நீங்க 27 முறை அல்லது 6 முறை நீங்க உச்சரிக்க வேண்டும். 5 முகம் தோன்றின் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் எனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகன் என்று ஓதுவார் முருகன் அப்படிங்கிற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை 6 முறை முருகப்பெருமானை நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பாயசம், இது மாதிரி ஏதாவது இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வச்சு முருகப்பெருமானை இப்படி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நீங்க செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும் உங்க வீட்டில். நிறைய பேருக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, கை நிறைய சம்பாதிச்சாலும் நம்மளால ஒரு 10 ரூபாய்க்கு சேர்த்து வச்சு ஒரு நகை வாங்க முடியல, இல்லை நம்மளுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான பொருட்களோ எதுவுமே வாங்க முடியல, வர்ற பணம் அப்படியே செலவாயிடுது, வீண் விரய செலவு தான் ஆயிட்டு இருக்குது. இல்லை அப்படியே நாங்கள் சப்போஸ் ஒரு இது இந்த மாதம் ஒரு 5000 ரூபாய் மீதி ஆயிருக்குது, இதை வந்து நம்ம அக்கௌண்ட்ல போட்டு வச்சு இனி ஒரு 2-3 மாதம் கழிச்சு நம்ம சேர்த்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாம்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்குன்னே தனியாக ஒரு செலவு எங்களுக்கு வந்துடுது. இது மாதிரி பணப்பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள், பணத்தடைகள் இருக்கக்கூடியவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று இப்படி இந்த 1 ரூபாய் நாணயத்தை முருகப்பெருமானின் பாதத்துல வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டீங்க அப்படின்னா பணத்தடைகள் இல்லாமல் உங்களுக்கு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்க தொடங்கும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சு நீங்க இப்ப பண வரவிற்காக பிரார்த்தனை பண்ணாம வேற ஏதாவது விஷயத்திற்கு பிரார்த்தனை பண்ணலாமா? உதாரணத்திற்கு குழந்தை வரம் வேண்டும், சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் அதையும் சேர்த்து நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ பணம் சார்ந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் அப்படின்னா அந்த 1 ரூபாயை அப்படியே ஒரு பச்சை நிற துணியில முடிச்சு அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கு ஒரு துண்டு வச்சுக்கோங்க. இந்த சுக்கு வந்து முருகனுக்கு ரொம்ப பிடித்தது. ஏன்னா சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை அப்படின்னு பழமொழியே சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் சுக்கையும் அந்த பச்சை நிற துணியில முடிச்சு நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இது பணப்பெருக்கத்தை ஏற்படுத்தும். சரி, வேறு ஏதாவது பிரார்த்தனை, இப்ப சொந்த வீடு வேணும், குழந்தை வரம் வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கிறவங்க என்ன பண்ணலான்னா அந்த 1 ரூபாயை அப்படியே உங்க பூஜை அறையிலே இருக்கட்டும். நீங்க வேண்டுனது, அதாவது உதாரணத்திற்கு வேலை கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க, அந்த வேலை கிடைத்த பின்பு அந்த 1 ரூபாய் நாணயத்தை உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று உண்டியல்ல போட்டுடுங்க. இது மாதிரி செய்யும் பொழுது நீங்கள் நினைத்த காரியம் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். நம்பிக்கையோட முருகப்பெருமானின் மீது நம்பிக்கை வைத்து இந்த எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.